வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. அமெரிக்காவுக்கு காந்தங்களையும் அரிய தனிமங்களையும் சீனா வழங்க ட்ரம்ப் வலியுறுத்தல். இல்லையென்றால் சீன இறக்குமதி பொருள்கள் மீது 200 விழுக்காடு வரி விதிக்கப்படும் என எச்சரிக்கை. இந்திய பொருட்களுக்கு 50 விழுக்காடு வரி விதிக்கும் ட்ரம்பின் அறிவிப்பை நாளை முதல் அமல்படுத்த அமெரிக்கா நடவடிக்கை. வரைவு அறிவிப்பு நோட்டீஸை வெளியிட்டது அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்புத்துறை. KMDK முன்னாள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் நகராட்சி 26வது வார்டு செல்லப்பா காட்டுக்கொட்டகை பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட பூங்கா மற்றும் சுற்றுச்சுவர் திறப்பு விழா, எலச்சிபாளையம் ஊராட்சி ஒன்றியம் சின்னமணலி ஊராட்சி குலாலர் தெருவில் 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா, எலச்சிபாளையம் ஊராட்சி ஒன்றியம் அகரம் ஊராட்சியில் புதிய நூலக கட்டிடம் திறப்பு விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். உடன் மாநில துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினருமான AKP Chinraj அவர்கள், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள், கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இருந்தனர். இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நாமக்கல் மாவட்டம் சார்பில் மாவட்ட அளவில் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் 2025 துவக்க விழாவில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் துவக்கி வைத்தனர். திருச்செங்கோடு நகராட்சிக்கு உட்பட்ட பழைய பேருந்து நிலையம் வணிக வளாகம் கட்டும் இடத்தினை KMDK MLA அவர்கள் பார்வையிட்டார். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியம் மண்டகாபாளையம் ஊராட்சி கொசவம்பாளையம் அருந்ததியர் தெரு நுழைவு வாயில் முதல் செங்குந்தர் கல்லூரி நுழைவு வாயில் வரை நமக்கு நாமே திட்டத்தில் கட்டப்பட்டு வரும் கழிவுநீர் வடிகால் பணியினை KMDK MLA அவர்கள் ஆய்வு செய்தார். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் விரிவாக்க தொடக்க விழா நகராட்சி மாநகராட்சி பகுதிகளிலும் தமிழக முதல்வர் அவர்களால் துவங்கப்பட்டதை தொடர்ந்து நாமக்கல் மாநகராட்சி SPM உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் கலந்து கொண்டு காலை உணவு திட்டத்தினை துவக்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் உணவருந்தினார். துபாயில் வீட்டின் கதவை திறக்க முடியாமல் காவல்துறையிடம் உதவி கோரிய பெண், காவலர்கள் வந்ததும் அப்பெண் போதைப் பொருள் பயன்படுத்தியது தெரிய வந்ததால் போலீசில் வசமாக சிக்கியுள்ளார். பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவருக்கு ரூபாய் 1,19,000 அபராதம் விதித்து நாடு கடத்துமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
கோவை சிங்காநல்லூர் 54வது வார்டில் அமைந்துள்ள காந்தி நூற்றாண்டு நினைவு நடுநிலைப் பள்ளியில் முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் விரிவாக்க தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாக்யம் தனபால், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் RS Dhanapal கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நகர்ப்புற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்ட விரிவாக்கத்தை தொடங்கி வைத்து பள்ளி மாணவர்களுடன் அமர்ந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் அவர்களும் உணவருந்தினர். இலங்கையை தொடர்ந்து மலேசியாவிலும் ஜல்லிக்கட்டு போட்டி. வரும் நவம்பர் மாதம் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என மலேசியா MP Saravanan Murugan தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.